இந்த ரசம் பூசப்பட்ட கண்ணாடி மட்டுமே ஒளியை வந்து வாங்கி திருப்பி விடும். பார்க்கும்போது அந்த ரிஃப்ளெக்ட் வந்து அவங்க மேல பட்டு அவங்களுக்கு எதிரிலேயே போயிடும். பூஜை அறையில கண்ணாடிங்கிறது பெருசா இல்லை, சின்ன சைஸ்ல இந்த சூரியனுடைய ஒளி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி நம்ம பூஜை அறை முழுக்க அந்த ஒளி விழுகும். கண்ணாடியத்தான் அவங்க உள்ள நுழைஞ்சோனே பார்ப்பாங்க. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப எல்லாரும் வந்து இந்த பூஜை அறையில கண்ணாடி வைக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட்ஸ்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. அது சம்பந்தமாக தான் இப்போ வந்து உங்களுக்கு இந்த இது சம்பந்தமாக விளக்கம் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு கொடுக்கணும். பொதுவாக வந்து பூஜை அறைகள்ல சாமி படங்கள் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னா அங்கே வந்து இறந்தவங்க படங்களோ அல்லது சித்தர்கள் படங்களோ வந்து பூஜை அறையில வைக்காம தனியாக வைக்கலாம். பூஜை அறையில சாமி படங்கள் தவிர அதுவே வந்து மற்ற இடங்கள்ல ஒரே பகுதியாக வச்சுக்கிட்டு ஒரு பகுதியில சித்தர் படங்கள், ஒரு பகுதியில சாமி படங்களா அப்படி கோர்வையா வச்சு சாமி படங்களை மட்டுமே வச்சு பூஜை அறையில வச்சுட்டு இன்னொரு பக்கத்துல வந்து வெறும் சித்தர்கள் படங்களா வைக்கலாம். இறந்தவங்க படங்களை வீட்டுல உள்ள அந்த ஹால்னு சொல்லுவோம் இல்லையா, முற்றம், அந்த அகன்ற பகுதியா இருக்கக்கூடிய நம்ம உட்கார்ந்து பேசக்கூடிய அந்த பகுதிகளில் இருக்கிற ஹாலில் வந்து வைக்கலாம். பூஜை அறைகளுக்குள்ள வைக்கக்கூடாது. பூஜை அறைக்குரிய அந்த தாற்பயம். இப்ப கண்ணாடி வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யாருக்கு வந்து கிழக்கு பகுதியில தலைவாசல் வச்ச பூஜை அறைக்கோ அவங்க மட்டும் வந்து மேற்கு மதிலில வந்து கண்ணாடி வச்சுக்கலாம். மற்றபடி வடக்கு, தெற்கு, மேற்கு திசைகளை பார்த்திருக்கக்கூடிய அந்த பூஜை அறைகள்ல கண்ணாடி பதிக்கக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, காலையில எப்பயுமே வந்து காலை நேரத்துல நாம வந்து விளக்கேற்றுவோம். அப்படி விளக்கேற்றும் பொழுது சூரியனுடைய ஒளி வந்து நம்ம பூஜை அறையில வரணும் அப்படிங்கிறத எப்பயுமே வந்து பூஜை அறைக்கு சூரிய ஒளி விழுகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சில பேர் வந்து மேல் முற்றத்துல இருந்து ஒரு கண்ணாடி பதிச்சு சூரியனுடைய ஒளியை வந்து பூஜை அறைக்குள்ள விழுகிற மாதிரி செஞ்சிருப்பாங்க. அது வந்து சிறப்பு. இந்த சூரியனுடைய ஒளி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி நம்ம பூஜை அறை முழுக்க அந்த ஒளி விழுகும். அப்ப கிழக்கு பக்கத்துல அந்த கண்ணாடி இருந்தா தான் சூரிய ஒளியை வாங்கி அது நம்ம பூஜை அறையை முழுசா காமிக்கும். இந்த கண்ணாடிங்கிறது யார் அப்படின்னா சந்திரன் தான் கண்ணாடி. இப்ப நம்ம பூமிக்கு உப கிரகம்னு சொல்லக்கூடியது சந்திரன். இது வந்து துணை கிரகம் சொல்லக்கூடியது. இந்த துணை கிரகம் சுத்தி இருக்கக்கூடிய நவக்கிரகங்கள்ட்ட இருந்து சக்தியை வாங்கி பூமிக்கு கொடுக்குது. அதனாலதான் சந்திரனை வந்து ஒரு துணைக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அப்படிப்பட்ட அந்த சந்திரன் வந்து கண்ணாடியா வந்து ரிஃப்ளெக்ட், அதாவது ஒளியை வாங்கி திருப்பி விடுது. அப்ப திருப்பி விடும் பொழுது அந்த கண்ணாடி வந்து நமக்கு வந்து சந்திரனா இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த ஒளியை எப்படி கிரகங்கள்ட்ட இருந்து வாங்கி விடுதோ அது மாதிரி சூரியன்ட்ட இருந்து. சரி, இரவு நேரத்துல நாம வந்து சூரியன் போய் மேற்கு மறைஞ்சிறாரு. அப்ப சந்திரன் வந்து பழையடிக்கும் உதயமாகிறாரு. அப்ப இரவும் பகலும் வந்து மேற்கு திசையில வச்சா அந்த ஒளி வந்து எப்பயுமே 15 நாளைக்காவது குறைஞ்ச வச்சா நம்ம பூஜை அறையில ஒரு பிரகாசத்தை கொடுக்குங்கிறதுனால பூஜை அறையில கண்ணாடிங்கிறது பெருசா இல்லை, சின்ன சைஸ்ல ஒரு 1க்கு 1 இல்லை அரை இன்ச்சுக்கு அரை இன்ச்சு அது மாதிரி சின்ன சின்ன சைஸ்ல ஒரு கண்ணாடியை பதிச்சுட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு கண் திருஷ்டி, கண்ணேறு, ஓமளிப்பு, திட்டுமுறப்பாடு எதுவாக இருந்தாலும் நாம் வெளியில இருந்து உள்ள போகும்போது பூஜை அறைக்குள்ள விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது அந்த கண்ணாடி வழியா வெளியே அனுப்பப்படுது, இறை சக்தியை உள்ள அனுப்புது. அப்ப இந்த கண்ணாடியை வந்து பெரும்பாலும் வீட்டு வாசலுக்கு உள்ள நுழையும் போது கண்ணாடி வைக்கலாம். அப்ப நுழையும் போது கண்ணாடி வச்சா எதுக்கு வர்றவங்களுடைய அந்த பார்வை எதிர்த்தாப்புல போயிடும். அப்ப என்ன ஆகுது, அந்த கண்ணாடியத்தையும் அவங்க உள்ள நுழைஞ்சோன்னே பார்ப்பாங்க. பார்க்கும்போது அந்த ரிஃப்ளெக்ட் வந்து அவங்க மேல பட்டு அவங்களுக்கு எதிரிலேயே போயிடும். அப்படி போகும்போது பூஜை அறையா இருந்தாலும் சரி, வீட்டு நுழைவாயிலா இருந்தாலும் சரி, வீட்டு நுழைவாயில்னா 4 பக்கம் இந்த தெருவில் தலைவாசல் இருக்கும். நமக்கு தேவை எந்த பிரதான தலைவாசலோ அதுதான் கணக்கு. அப்ப பிரதான தலைவாசல்னா சாலையின் முன்னால இருக்கக்கூடிய தலைவாசல், உள்ள நுழையிறோம், ரோட்டை விட்டு உள்ள நுழையிறோம்னா அதே பிரதான தலைவாசல். அந்த தலைவாசல் நுழையும் போது எதுக்கு வச்சுக்கலாம், பெரும்பாலும் வடக்கு பக்கத்துல இருக்க சுவர்ல நம்ம கண்ணாடி பதிக்கக்கூடாது. கண்ணாடி பதிச்சா அது தெற்கு பக்கமா பார்க்கும், அப்படி பார்க்கக்கூடாது. மற்ற எல்லா திசைகள்லையும் கண்ணாடி பதிக்கலாம், தப்பு கிடையாது. அதே பூஜை அறையில கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய பூஜை அறையா இருந்தா மட்டும் அந்த கண்ணாடியை சின்ன சைஸ்ல 1 இன்ச்சுக்கு 1 இன்ச்சு, இல்லை 2 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு, இல்லை அரை இன்ச்சுக்கு அரை இன்ச்சுன்னு ஒரு சின்ன கண்ணாடி பதிச்சு வச்சுக்கலாம். அந்த பதிச்சு வச்சுக்கிறதுனால தப்பு கிடையாது. ஆனால் கண்ணாடிங்கிறது வந்து பொதுவாக வந்து பின்பக்கத்துல ரசம் பூசப்பட்டதுதான் ஒளி அடிக்கக்கூடிய கண்ணாடி. சாதாரணமாக நம்ம படங்களுக்கு போட்டிருப்போம், அது வந்து இரண்டு பக்கமும் நமக்கு ஒளி இருக்கும். இந்த ரசம் பூசப்பட்ட கண்ணாடி மட்டுமே ஒளியை வந்து வாங்கி திருப்பி விடும். அந்த மாதிரி கண்ணாடிகளை பூஜை அறையில முடிந்த அளவுக்கு வைக்காம இருக்கிறது நல்லது. அப்படி வைக்கணும்னா 1 இன்ச்சுக்கு மேலே கண்ணாடி வைக்கக்கூடாது. அப்படி வச்சா அந்த பூஜை அறையினுடைய அந்த புனஸ்காரங்கள் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. எதிராளிகள் வந்து பலம் பெறுவாங்க, நோய் நொடிகள் வரும், கண் திருஷ்டி பலமாக இருக்கும், எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு 1 இன்ச்சுக்கு மேலே பூஜை அறையில கண்ணாடி வைக்காதீங்க. இது வாஸ்து சாஸ்திரத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு, கண்ணாடி வைக்கக்கூடிய முறைகள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.